கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
விருச்சிகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விசாகம் முன்னேற்றமான நாள். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். பணியிடம் வேலைப்பகுதியில் உங்களின் திறமைகள் வெளிப்படும். மேலதிகாரிகள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். அவற்றை முன்னேற்றமாக எடுத்துக்கொள்ளவும். சில புதிய வாய்ப்புகள் உங்கள் பக்கம் திரும்பலாம். தொழில் வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். முதலீடுகள் நன்மை தரும். நிதியியல் சிக்கல்கள் இருந்தால் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். குடும்பம் குடும்பத்தில் உற்சாகம் காணப்படும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகள் மேம்படும். வீட்டில் சிறிய கொண்டாட்டம் ஏற்படலாம். உடல் நலம் உடல் நலமாக இருக்கும். ஆனால் மிதமான ஓய்வு அவசியம். மன அழுத்தம் தவிர்க்க தியானம் அல்லது யோகா செய்யலாம். உணவில் கவனம் செலுத்தவும். பரிகாரம் விநாயகரை வழிபடவும். பச்சை நிற உடை அணியவும். அனுஷம் இலாபம் மேம்படும். இன்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிதியியல் வளர்ச்சி ஏற்படும். பணியிடம் வேலைப்பகுதியில் முன்னேற்றம் காணலாம். புதிய பதவி உயர்வு வாய்ப்பு உண்டு. சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். திட்டமிட்டு வேலை செய்வது உங்களுக்கு நல்ல பலன் தரும். தொழில் வியாபாரத்தில் புதிய லாப வாய்ப்புகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் இருந்தால் மெதுவாக தீர்வுகள் கிடைக்கும். புதிய முதலீடுகளுக்கு இன்று நல்ல நாள். குடும்பம் உறவினர்களிடம் சமரசம் காணவும். குடும்பத்தில் புதிய சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கலாம். குழந்தைகள் பற்றிய நல்ல செய்தி கேட்கலாம். உடல் நலம் உடல்நிலை சாதகமாக இருக்கும். மன அழுத்தம் இருக்கலாம். ஆராய்ச்சி அல்லது புத்தகம் படித்து மனதை ஓய்வெடுக்க செய்யுங்கள். நோய் இருந்தால் மெதுவாக குணமாகும். பரிகாரம் சிவனை வழிபடவும். வெள்ளை நிற உடை அணியவும். கேட்டை அனுபவங்கள் கிடைக்கும். இன்று கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படும். பணியிடம் அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வரலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். சில மாற்றங்கள் உங்களை சந்தோஷப்படுத்தும். தொழில் வியாபாரம் செய்யும் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும்.
பங்குச்சந்தை முதலீடுகளில் சில முன்னேற்றம் காணலாம். தொழில் வளர்ச்சிக்கு புதிய யோசனைகள் வரும். குடும்பம். குடும்பத்தில் சிறிய வாக்குவாதங்கள் வந்தாலும் சமாதானமாக முடியும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் காணலாம். உடல் நலம். உடல் சோர்வு ஏற்படலாம், ஆனால் மெதுவாக சரியாகும். உணவில் கவனமாக இருக்கவும். அதிக வேலைப்பளுவால் சற்று ஓய்வு தேவை. பரிகாரம்: கிருஷ்ணரை வழிபடவும். கொய்யாப்பழம் தானம் செய்யவும். விருச்சிகம் ராசிக்கான முக்கிய குறிப்புகள். விசாகம் முன்னேற்றமான நாள். அனுஷம் இலாபம் மேம்படும். கேட்டை புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதாக அமையட்டும்.